எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனிக்கான கேரளா லாட்ரி கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று நான் ஒரு நேற்று வந்து ரெகுலர் கணிப்பு நான் போட்டிருக்க மாட்டேன். ஸோ நேற்று டேட்டில் வந்து நான் வந்து ஒரு ஃபோர் டிஜிட்டலுக்கான ஃபாலோஅப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த மாதத்துக்கான ஒரு best route, best follow up number அது எப்படி வருது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் நம்பர்னால் என்ன, அடுக்கு நம்பர்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெளிவாக நான் போட்டிருப்பேன். அடுக்கு நம்பர் மீன்ஸ் வந்து ஸ்ட்ராட்டஜி பேஸ் பண்ண மாதிரி தான் வரும். ஸ்ட்ராட்டஜி நம்பர் தான் வந்து இந்த அடுக்கு எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த அடுக்கு எண்களை பற்றி நம்ம விரிவாக வந்து ஒரு வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த அடுக்கு எண்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம், பதினஞ்சு பதினஞ்சு இருக்கும். பதினஞ்சு வருட சார்ட்டை வச்சு தான் வந்து எந்த நம்பர் எந்த நம்பருக்கு அப்புறம் வரப்போகுது. அதாவது நேற்று ஒரு எண் வந்திருந்தால் அது இன்றைக்கி எந்த எண்ணாக ட்ராவல் ஆகி கேமுக்குள்ளே வரப்போகுது அப்படின்ற விஷயத்த சொல்லக்கூடிய விதமாக தான் அந்த நம்பர்ஸ்லாம் இருக்கும். ஸோ இணை எண்கள், அடுக்கு எண்கள், ஸ்ட்ராட்டஜி இது மூணுமே வந்து ஒரே ஒரு ஃபார்முலா தான். என்ன ஃபார்முலானா எதையும் வந்து கூட்டியோ கழிச்சியோ பெருக்கியோ வகுத்தோ எதையும் எடுக்கலை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு பத்து நாள் ரிசல்ட் எடுத்துக்கிட்டோன்னு வச்சிங்களேன். ஏதோ ஒரு வருடத்தில் ஒரு பத்து நாள் ரிசல்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த பத்து நாள் ரிசல்ட்டில் அதிகப்படியாக ஒரு எண் வந்ததுக்கு அப்புறம் என்ன எண் வந்திருக்கு. அதாவது உதாரணத்துக்கு நேற்று காருண்யா ப்ளஸ்ஸுக்கு வந்து zero one one zero one zero one அப்படின்னு ஒரு ரிசல்ட்டை வந்தது. அப்போது ஒன்று வந்திருந்தால் இன்றைக்கி என்ன வரும், ஒன்று வந்தால் அடுத்த நாள் என்ன வரும், ஜீரோ வந்தால் அடுத்த நாள் என்ன வரும், ஒன்று வந்தால் மறுபடியும் அடுத்த நாள் என்ன வரும் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட பதினைந்து வருஷமாக அந்த ஒரு இணை எண்களை வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த இணை எண்கள் வந்து எந்த நெட்லேயும் இருக்காது, எதுவும் இருக்காது. இது ஓனாக வந்து உருவாக்கின எண்கள். இது வந்து ஒப்பிட்டு பார்த்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து எந்த நம்பர் அதிகமாக ஒரு பர்சன்டேஜ் கொடுத்து அறுபது பர்சன்டேஜ், நூறு பர்சன்டேஜ், எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ், எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் அந்த மாதிரி நான் கொடுத்து இந்த இந்த இணை எண்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட துல்லியமாக தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து நூறு சதவீதம் வந்த எண்கள் அதிகப்படியாக, அதாவது விகிதத்தில் இத்தனை ரேஷியோவில் வந்து இவ்வளோ முறை வந்து இந்த நம்பர் வந்தால் அடுத்த நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரிலாம் வந்து சேர்ந்துடும்.
சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நேற்று போட்ட வீடியோ இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வரல வந்துடும். ஸோ எவ்வளோ குயிக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்றத ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நேற்று போட்ட அந்த ஃபோர் டிஜிட்டல் ஃபாலோ நம்பரை பற்றி ஏதாவது கருத்து கணிப்பு இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மொத்தம் ஒரு மூணு பார்ட் ஆஃப் வீடியோ, அந்த ஃபாலோ அப் நம்பர் வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு பார்ட் வீடியோ வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படின்றத மனசில் வச்சுக்கிங்க. ஒன்று, இணை எண்கள்னால் என்ன? ரெண்டாவது, பவர் எண்கள். பவர் எண்கள் எந்த நேரத்தில் கொடுப்பாங்க? அப்புறம் மூணாவது, டபுள்ஸு ட்ரிபிள்ஸு ஒரு மாதத்தில் எந்த தேதிக்குள்ளே எந்த தேதியிலேருந்து வரும், எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் ஒரு ட்ரிபிள்ஸோ இல்லை டபுள்ஸோ வரும், இந்த டபுள்ஸ் வந்தால் அதுக்கு அடுத்தது இந்த டபுள்ஸாக வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் ஒரே ஒரு விஷயந்தான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக்கு, வீடியோ பற்றின கருத்து கணிப்பு கீழே கமெண்ட் செக்ஷனில் வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். நேற்று பார்த்த நீங்கள் பார்த்து இருந்தால், அதாவது என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்து உங்களுக்கு ஃபோர் டிஜிட்டலுக்கான ஒரு ஃபாலோ வீடியோ வந்து இருந்து அதை நீங்கள் பார்த்து இருந்தால் அதுலேயே உங்களுக்கு ஒரு திடமான ஐடியா கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? திடமான ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். அந்த கான்ஃபிடென்ட் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மனுஷனுக்கு எது வந்து பலகீனமாக இருக்குது பலமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலகீனமாக இருக்கிறது வந்து வித்தவுட் கான்ஃபிடென்ட். வித்தவுட் கான்ஃபிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பலகீனத்தை தான் கொடுக்கும். கான்ஃபிடென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் அதை கொடுக்கும். ஸோ கான்ஃபிடென்ட்டே இல்லை, ஒரு நம்பிக்கை இல்லை, உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னும் போது நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நெகட்டிவாக போய் முடியும், எதிர்மறையாக போய் தான் முடியும். ஒரு நேர்மறையாக ஒரு எண்ணங்கள் நம்ம மனசில் வரணும்னா நம்ம நேர்மறையாக நினைக்கணும். இது நடக்கும், இது என்னால் முடியும் அப்படின்றது தான் நம்ம யோசிக்கணுமே தவிர நம்மளாலேயும் முடியுமா அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. இது வருமா அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய நம்பர் கான்ஃபிடென்ட் நம்பர். அதாவது உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய நம்பர் கான்ஃபிடென்ட் நம்பர். நான் எடுக்கக்கூடியதெல்லாம் வருமா வருமா அப்படி தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர, நீங்கள் ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் மைண்டு உங்கள் மன ரீதியாக ஒரு நம்பரை வந்து தொட்டு இந்த நம்பரை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னும் போது அந்த நம்பர் மேலே உங்களுக்கான கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பர் வந்து கிடைக்கும். இப்போ வந்து ஒரு இமேஜினே பண்ணிடலாம் நம்ம. இந்த நம்பர் நீங்கள் போட்ட நம்பர் வந்துருச்சு டிஸ்பிளேல, அடுத்தது என்ன பண்ணணும், அந்த நம்பர் வந்ததுன்னா அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்ற சிந்தனைகளை வந்து யோசிக்க ஒரு பாசிட்டிவாக யோசிக்க தொடங்குங்களேன். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு நம்பர், இப்போ நம்ம நேற்று கொடுத்த அந்த ஃபாலோஅப் நம்பரில் இருக்கக்கூடிய ஒரு நம்பரே நான் சொல்கிறேன், எயிட் ஜீரோ எயிட் செவன். இந்த eight zero eight seven number இன்றைக்கி மிஷினில் வந்துருச்சுடா அப்படின்னு நினச்சிட்டு அந்த சந்தோஷத்தோடவே ட்ராவல் பண்ணுங்கள். அதுக்காக நூறு செட்டோ இரநூறு செட்டோ முந்நூறு செட்டோ இல்லை அஞ்சு செட்டோ பத்து செட்டோலாம் வைக்காதீங்க.
ஒரு நம்பர் வைக்கிறீங்களா, எந்த நம்பர் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்றது பழமொழி வந்து நம்மளுக்கு வந்து வாழ்க்கைக்கு தேவைப்படுறதா இருக்குது. அதனால் அதிகமாக ஆசைப்பட வேண்டாம். ஒரு நம்பர் நான் சொல்கிற கான்செப்டை மட்டும் மைண்டில் ஏற்றிக்கிங்க, அது போதும். இந்த எண்பது எண்பத்தி ஏழு இன்றைக்கி மிஷினில் வந்துருச்சு. அடுத்தது நம்ம கடன்லாம் எப்படி கொடுக்கறது, அடுத்தது அந்த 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 தொகையை வச்சு நம்ம என்னென்னலாம் காரியம்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, என்னெல்லாம் வாங்கணும், எந்தெந்த ஃபீஸ் கொடுக்கணுமா, ஒரு கல்யாண கடனை கொடுக்கணுமா, இஎம்ஐ கட்டணுமா, உங்கள் கடன் அடைக்கணுமா, அந்த மாதிரி பாசிட்டிவாக யோசிக்க நீங்கள் தொடங்குங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த எண்பது எண்பத்தி ஏழு நம்பரை வச்சு நான் சொல்கிறேன். உங்களுக்குன்னு ஒரு நம்பர் வரும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நம்ம வீடியோ வந்து குறைந்த அளவில் தான் வந்து டெலிகாஸ்ட் வந்து பார்த்துட்ருக்காங்க, வியூவர்ஸ் வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அந்த அஞ்சாயிரம் பேர் பார்த்தாலும் அந்த அஞ்சாயிரம் பேருக்கும் ஒவ்வொரு நம்பர் எடுத்திருப்பீங்க, உங்கள் மனதார ஒரு நம்பர் எடுத்திருப்பீங்க. அந்த நம்பரை வந்துருச்சு, இந்த நம்பர் இன்றைக்கி வந்துடும் அப்படின்ட்டு ஒரு பாசிட்டிவ் திங்கோடவே நீங்கள் வந்து இருங்க. உங்களோட பாசிட்டிவ் திங்க் இன்றைக்கி இல்லைனாலும் இதை தாண்டி என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வந்து அது உங்களுக்கு கை கொடுக்கும். நம்ம எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கும் போது ஒரு எனர்ஜி நம்மளுக்குள்ளே அப்படியே அது உள்ளே நம்மளுக்குள்ளேயே வந்து க்ரோத் ஆகி வந்துகிட்டே இருக்கும் வெளியே. ஸோ இன்னிலேருந்து உங்களோட லைஃப்பை வந்து லைஃப்பை திங்கிங்கை வந்து மாற்றுங்க. எதாக இருந்தாலும் உங்களால் முடியும்னு நினைங்க, முடியாதுன்னே நினைக்காதீங்க. இன்னொருத்தவங்க போட்ட வழியில் நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கான ஒரு வழியை நீங்கள் உருவாக்கிட்டு அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு கற்றுக்குங்க. குழந்தைங்க வந்து எப்போவுமே வந்து குழந்தைங்க பிறந்தவொடனே எழுந்து நடந்துராது. தண்ணி, பால் இதெல்லாமே வந்து சாப்பாடு தானாகவே எடுத்து சாப்பிட்றது. அதாவது அந்தந்த ஸ்டேஜ் வரும்போது தான் நடக்கும். ஸோ நீங்கள் இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்றதை திங்க் பண்ணி பாருங்கள். நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம், இன்னும் நம்ம வந்து தவழ்ந்துகிட்டே தான் இருக்கோம். நம்ம எப்போ வந்து <clears throat> அடி எடுத்து வைக்கிறது, எப்போ முட்டிக்கால் போடுறது, எப்போ குப்புறப்படுகிறது, எப்போ முட்டிக்கால் போடுறது, எப்போ ஏதோ ஒரு சப்போர்ட்டை பிடிச்சிட்டு எழுந்து நிற்கிது. அந்த குழந்தை வந்து எழுந்து நிற்கிற வரைக்கும் தான் ஏதோ ஒரு சப்போர்ட்டை பிடிச்சி எழுந்து நிற்கும். எழுந்து நின்றுடுச்சு, நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு எந்த சப்போர்ட்டும் தேவையில்லை, ஓகேங்களா? அது பாட்டுன்னு அது வழியில் போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம எந்த இப்போ எந்த பொசிஷனில் இருக்கோம், ஒரு குழந்தை பொசிஷனே எடுத்துக்கோங்க. நீங்கள் தவழ்றீங்களா, இல்லை முட்டிக்கால் போடுறீங்களா, குப்புற படுக்கிறீங்களா, இல்லை ஏதாவது ஒரு பேலன்ஸில் எழுந்து நிற்கிறீங்களா, இல்லை உங்களுக்கே உங்க வந்து சுயமாக நடக்கிறீங்களான்றதை யோசித்து பாருங்கள். ஸோ என்னோடய வீடியோ எல்லாமே வந்து ஒரு மாடல் தான், உங்களுக்கு ஒரு உதாரணம், ஒரு மாதிரி வினாத்தாள் மாதிரி ஒரு மாதிரி கெஸ்ஸிங் தான் என்னோடய கெஸ்ஸிங். அந்த கெஸ்ஸிங்கில் இந்த மாதிரி வரப்போகுது, இந்த மாதிரி கொடுக்கலாம், இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. உங்களை தினம் தினமும் வந்து மோட்டிவ் பண்ணுறது மட்டும்தான் என்னோடய வேலை. உங்களுக்கான பாதையை நீங்களே உருவாக்குங்க. வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு நீங்கள் காத்துட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வாய்ப்பு கிடைக்காது. ஏதோ ஏதோ ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சோ மோட்டிவேஷ்னல் வீடியோ கிடையாது. நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சை பார்த்து, நிறைய வந்து இன்ஸ்பைரிங்கான வீடியோ பார்த்து நீங்கள் இது வரைக்கும் உங்கள் மனதை வந்து நீங்கள் ஏமாற்றி வச்சுருக்கீங்க. நிறைய வந்து படத்துலலாம் பார்க்கலாம், எவ்வளோ வந்து ஒரு பாட்டிலே முன்னேற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கல் மட்டும்தான் இங்கே பேசும், வேறு எதுவுமே பேசாது. உங்களுக்கான வழி நீங்கள் தான் உருவாக்கணும். ஒரு ஆஃபீஸில் நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு ஆஃபீஸில் வேலை எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துருந்தா உங்களோட அவுட்புட் என்ன? உங்களோட அவுட்புட் அங்கே கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஒரு வியாபாரம் பண்ணினே இருக்கீங்களா, ஒரு நாளைக்கு பால்காரரா நீங்கள், ஒரு நாளைக்கு வந்து உங்களோட பண்ணையில் இருக்கக்கூடிய மாடு ஐம்பது லிட்டரு கறக்குதா, அடுத்தது யோசிங்க, அந்த மாட்டை எப்படி எழுபத்தஞ்சி லிட்டரு கறக்க வைக்கிறது, அந்த மாட்டை எப்படி நூறு லிட்டரு கறக்க வைக்கிறது, அந்த ஐம்பது லிட்டரு தான் விற்றுட்டு உங்களோட டார்கெட்டா? உங்களோட டார்கெட்டை நீங்கள் நிர்ணயம் பண்ண வேண்டாம். டார்கெட்டுன்றது வரைமுறை அற்றது. இந்த டார்கெட் வந்து வரைமுறை அற்றதுன்னு தான் அந்த டார்கெட்டுன்ற பேரே வந்து வரைமுறை இல்லாதது தான் டார்கெட். இதுதான் ஒரு டார்கெட்டுன்றது இந்த மாதிரி இன்ஸ்பைரிங் ஸ்பீச்லையோ இல்லை வீடியோலையோ மோட்டிவேஷன் ஸ்பீச்லையோ சொல்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு நான் டார்கெட் நீங்கள் வச்சுக்கிங்கன்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு டார்கெட்டே கிடையாது. நம்ம உயிர், நம்ம பிறந்துட்டோம், நம்ம வளர்ந்துட்டோம், நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்றதை மட்டும் தான் யோசிக்கணுமே தவிர டார்கெட்டுன்னு நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்காக ஓடாதீங்க. டார்கெட்டே இல்லை, ஓடிக்கிட்டே இருங்க, உழைச்சிக்கிட்டே இருங்க, மேலும் மேலும் வந்து உருவாக்கிட்டே இருங்க, மேலும் மேலும் வந்து அந்த உங்களோட அவுட்புட்டை கொடுத்துட்டே இருங்க, கணிப்புன்றதை பார்த்துக்கிட்டே இருங்க. யாரையும் போய் நம்பி போயிட்டு எங்கேயும் போயிட்டு காசு கொடுத்து ஒரு கணிப்பை வாங்காதீங்க. இதெல்லாமே நீங்கள் பண்ணக்கூடிய தவறுகள். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் சேட்டை பாருங்கள். ஒரு முறை பார்த்துட்டு ஒரு நம்பர் எடுத்துட்டிங்களா, திருப்பி ஒரு முறை பாருங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வருஷத்தை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த வருஷத்தை இந்த சேட்டை ஒப்பிட்டு பாருங்கள். ஆ, கரெக்டாக இருக்குது, பொருந்தது, மேலே பொருந்தது, கீழே பொருந்தது, க்ளூ நம்பர் இது இன்றைக்கி தான் வரணும், இன்றைக்கி தான் வரும் அப்படின்ற மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து நம்ம இதில் வந்து ஏதாவது ஓரளவுக்கு ஏர்ன் பண்ண முடியும், நம்ம காசு போகாது. எவ்வளோ பேர் கடனை வாங்கி நான் விளாட்னங்க, எனக்கு வர கால்ஸ் எல்லாமே அதான் வருது. ஆமாம், நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எனக்கு கால்ஸ் பண்ணி நம்பர் கேட்டால் நான் கரெக்டான நம்பர் கொடுத்துடணும், இல்லை நீ வின்னிங் நம்பர் கொடுத்துடணும், எப்படி நீங்கள் மனசார நம்புறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சேனலில் கொடுக்கறது தான் கால்ஸ் பண்ணாலும் சரி கேட்டாலும் சரி, இது நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்குறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வேறு நம்பராக கொடுக்க முடியும் சொல்லுங்கள். இல்லை நண்பா, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என் ஃபேமிலியே வந்து கடனில் இருக்குது, நான் லாட்ரியால் ரொம்ப கடன் பட்டேன், நகையை விற்றுட்டேன், வீட்டு ப பத்திரம்லாம் அடமானம் வச்சுட்டேன், கடனில் இருக்கேன். அதுக்கு யார் காரணம்? நீங்கள் மட்டும்தான் காரணம். ஓகேங்களா? உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க. கடனை வாங்கி எதையுமே பண்ண வேண்டாம். உங்கள் குடும்பத்தை பாருங்கள். கடனை வாங்கி குடும்பத்துக்கு கொடுங்க. குடும்பத்துக்கு உண்டான செலவுகளை பாருங்கள். குடும்பத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்கீங்களா, அந்த பொறுப்பை நிறைவேற்றுங்க. யாருக்காவது கல்யாணம் பண்ணணுமா, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க கல்யாணம் பண்ணணுமா, கல்யாணம் பண்ணுங்க. படிக்க வைக்கணுமா, படிக்க வைங்க. கடனை உடனே வாங்கி படிக்கலாம் வைக்கலாம், கடனை உடனே வாங்கி படிக்க வைக்கலாம். ஆனால் கடனை உடனே வாங்கி லாட்ரி விளையாடாதீங்க. அதை தான் நான் இங்கே இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிவிட்டு, நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சேட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான சேட்டு. ஒரு சில நபர்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்றதே வந்து ரொம்ப சூட்டபிள் ஆகிருக்கு சேட்டு. என்னோடய குரூப்பில் இருக்க சில நண்பர்களே வந்து சொல்லுவாங்க, நண்பா நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுனா எனக்கு ஒரு எனர்ஜி, உங்களுக்கு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு எனர்ஜியை கொடுக்குதோ அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எனக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர்லாம் சந்தோஷ் அப்படின்ற ஒரு அண்ணன்லாம் வந்து ரொம்பவே இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சேட்டை வந்து ரொம்பவே லைக் பண்ணுவார். அதனால் நான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிகினிங்லேயே வந்து ஒரு பர்டிகுலர் சார்ட் இருக்குது. ஸோ அந்த பர்டிகுலர் சார்ட்டுக்கும் நல்ல க்ளூ நம்பர் வந்து பொருந்தக்கூடிய விதமாக இருக்குது. ஜீரோ எழுபத்தி இரண்டு, ஓகேங்களா? ஜீரோ எழுபத்தி ரெண்டு, கீழே பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இப்போ ஜீரோ எழுபத்தி ரெண்டு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஜீரோ எழுபத்தி மூணு ஒன்று ஃபைண்ட் அவுட் ஆகுது. ஸோ இங்கே எங்கெங்கெல்லாம் ஜீரோ எழுபத்தி ரெண்டோ இல்லை எழுபத்தி ரெண்டு இருக்குதோ அதை கண்டிப்பாக டார்கெட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் நம்ம பண்ண போகிறோன்ற நம்பிக்கையோடு நம்ம வீடியோவை பார்ப்போம். ஸோ இதுக்கப்புறம் வேறு எந்த கெஸ்ஸர்ஸ் போட்ட வீடியோ வந்தாலும் சரி, எந்த கெஸ்ஸிங் புது சேனலாக இருந்தாலும் சரி, பழைய சேனலாக இருந்தாலும் சரி, நல்லா செலிபிரிட்டி சேனலாக இருந்தாலும் சரி, எந்த சேனல் பார்க்குறீங்களோ பரவாயில்ல, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அந்த சேனலை முழுசாக முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அவங்க சொல்லக்கூடிய குறை நிறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் கமெண்ட் செக்ஷனில் கரெக்டாக மெசேஜ் பண்ண முடியும். முந்தா நாள் நினைக்கிறேன் ஒரு ஒரு கணிப்பு எடுத்து போட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேட்டில் இருக்குது ஒரு நம்பர் சொல்லிட்டு அதை ஆரம்பத்தில் சொல்லாமல் ஆரம்பத்திலே சொல்லியிருந்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஒன்று போட்டிருந்தேன். அப்போது ஒருத்தங்க மெசேஜ் போட்டிருந்தாங்க, நண்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சேட்டு வருது, இந்த மாதிரி ஒரு நல்ல பேட்டர்ன் வருது, நல்ல க்ளூ, நீங்கள் கவனித்த விதம் நல்லது, ஆனால் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டீங்க, அதனால் நான் கமாண்டை போட்டிருந்தேன், நான் ஆல்ரெடி வந்து அதை நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ஆல்ரெடி வந்து வீடியோலேயே நான் போட்டுட்டேன்னு சொன்னேன். அப்புறம் மறுபடியும் ஒரு மெசேஜ் போட்டாங்க, ஓகே நான் தான் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டேன், தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ எந்த வீடியோ பார்த்தாலும், யாரோட வீடியோ பார்த்தாலும், ஒரு குக்கிங் பார்த்தாலும் சரி, ஒரு கிளாத்திங் டைலரிங் பார்த்தாலும் சரி, ஒரு டிஎன்எஸ்பிசி எக்ஸாமுக்காக நீங்கள் ஒரு கேள்வித்தாளை வந்து டிவியில் பார்த்தாலும் சரி, ஒரு கெஸ்ஸிங் சேனலில் பார்த்தாலும் சரி, ஏதாவது ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்த்தாலும் சரி, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய ஹெல்பிங் சேனல்ஸ் கெஸ்ஸிங் அவேர்னஸ் வீடியோவை தான் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணுன்றலாம் கிடையாது. எந்த வீடியோவை நீங்கள் பார்த்தாலுமே ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். வீடியோ போடுறவங்கள கேள்வி கேட்கறதுக்கான ஒரு இடத்துக்கு நீங்கள் போவீங்க. ஏதோ மொட்டையாக நீங்கள் ஒரு வீடியோவை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு இதில் இங்கே நொட் இங்கே குறை இங்கே குத்தம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு வீடியோவை முழுக்க பார்த்துட்டு இந்த வீடியோவை அனலைஸ்ட் பண்ணிட்டேன், இந்த இடத்துல இவர் இப்படி பேசியிருக்கலாம், இந்த இடத்துல இந்த நம்பரை மிஸ் பண்ணிட்டாரு, ஜீரோ எழுபத்தி ரெண்டுக்கு எழுபத்தி மூணு போட்டாரே தவிர ஜீரோ அறுபத்தி ஒன்றுன்னு ஒரு இடத்துல இருக்குது, அதை நம் அவர் மறந்துட்டார் அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது மட்டும்தான் நீங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களோட அந்த கருத்து கணிப்பு கமாண்டை பார்த்துட்டு அடுத்தவங்களும் கரெக்டான முறையில் கணிப்பை எடுப்பாங்க அப்படின்றத நான் அந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். ஸோ அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு பேசணும், நான் அறுத்து அறுக்கிறதுக்காக ரம்பம் போடுறதுக்காகவோ இல்லை வந்து டியூரேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவோ நான் பேசுகிற பேச்சாக கிடையாது. நான் போடக்கூடியது ஷார்ட் டைம் வீடியோ தான். ஷார்ட் டைம் வீடியோ வந்து டியூரேஷனில் கிடையாது. டைம் வந்து குறுகிய நேரத்தில் நான் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? அதனால் வந்து நான் வந்து எனக்கு வியூஸ் வரணும், வியூஸ் மூலமாக எனக்கு பணம் வரணும் அப்படின்லாம் எதிர்பார்க்கல.
ஏன்னா மூணு நாளுமே ஒரு விஷயத்தை நான் கேட்டுகிட்டு இருக்கேன், என்னோடய குழந்தைங்க ப பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸுக்கு எனக்கு உதவி பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் எந்த விதமான உதவிகளும் என்னை வந்து அணுகலை, நாடலை. ஸோ அது ஏனே தெரில. நிறைய பேர் வந்து வின்னிங் வாங்கியிருந்தாலுமே அதை வந்து ஹைட் பண்ணி வச்சு அதை மறைச்சி, நான் ஆல்ரெடி சொன்னேன், ஒரு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணுங்கள், கஷ்டத்தில் இருக்கேன், உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக உங்ககிட்ட கேட்குறேன். இதே எனக்கு கால் பண்ணுறவங்ககிட்டலாம் நான் ஒரு ரெண்டாயிரரூபா கொடு ரெண்டாயிரரூபா கேட்கறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது. ஏன்னா அதெல்லாம் நம்ம பண்ணோன்னு வச்சிங்களேன், நம்ம படிக்க வச்சும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் பசங்களை, சரிங்களா? அதனால் சில விஷயம் இப்படி தான் இந்த பார்த்தசாரதி வாழணும் அப்படின்னா இப்படி தான் வாழ்ந்துகிட்ருக்கேன். என்னோடய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் எல்லாத்தையும் நான் பண்ணுறேன். ஒரு கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருந்தாலும் அதை முழுக்க முழுக்க விரும்பி உள் மனசோடு அதை லைக் பண்ணி ஒரு பேஷனோட நான் இந்த கெஸ்ஸிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்ற விஷயத்த சொல்லிவிட்டு நான் கணிப்புக்குள்ளார போயிடுறேன். உதவி பண்ணுறோம் நினச்ச மனசு இருந்தால் உதவி பண்ணுங்கள், இல்லாட்டி வேணாம். நான் கஷ்டத்தில் தான் இருக்கேன், இருந்தாலும் என் கஷ்டத்தை வந்து உங்ககிட்ட வந்து தெரிவித்து அந்த ஒரு வீடியோவை நான் போடுறேன்னும் போது அது வந்து எனக்கு வந்து ஒன்றும் அதனால் வருத்தம் எதுவும் கிடையாது. ஸோ நம்ம உண்மையாக இருக்கோம், உண்மையாக ஒரு உதவின்னு ஒரு உதவியை கேட்குறோம், உதவி பண்ண மனப்பான்மை ம மனசு இருக்கிறவங்க உதவி பண்ணட்டும் அப்படின்ற விஷயத்த தான் நான் உங்களுக்கு வந்து இங்கே முன் வைக்கிறேன். அப்படி யாராவது என்னோடய பசங்களோட ஃபீஸுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு மனசு தோணுச்சுன்னா ஜிபே இல்லை ஃபோன்பே இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் பண்ணலாம். So eight nine three nine one five nine eight zero nine, எண்பத்தொம்போது முப்பத்தி ஒம்பது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எட்நூற்றி ஒன்பது எயிட் ஜீரோ நைன் இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ அதை அனுப்பிச்சி விடலாம். நான் மனதார அதை ஏற்றுப்பேன். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஃபீஸுக்காக நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஒரு இயந்திரம் போல் இப்போதைக்கு நான் ஓடிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஜீரோ எழுபத்தி மூணுக்கு கீழே என்ன வருது அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ எழுபத்தி மூணு, நம்ம எழுபத்தி ரெண்டுக்கு எழுபத்தி மூணு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். எழுபத்தி ரெண்டுக்கு எழுபத்தி மூணு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஏழுக்கு கீழே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி மூணு அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடியது தான் வந்து கணிப்பாட்டுன்னு பார்த்தா கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான். எழுபத்தி எழுபத்தி ரெண்டு இங்கே பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு டவுன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இங்கே அறுபத்தி நாலுன்னு வருது. இங்கே வந்து நம்மளுக்கு எட்டு வருது. ஸோ நம்ம வந்து அறுபத்தி ரெண்டு இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி எழுபத்தி ரெண்டு இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம நம்ம வந்து ஒரு கால்குலேட் போட்டு எங்கெங்கே இங்கே ஒரு எழுபத்தி ரெண்டு இருக்குது, அறுபத்தி ரெண்டு, இதோ ஒரு அறுபத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கால்குலேட் போட்டு அறுபத்தி ரெண்டை வந்து நம்ம பேஸ் பண்ணி எடுக்கலாம். இரநூத்தி மூணு அப்படின்றது இரநூத்தி மூணுக்கே வந்து நீங்கள் ஃபைனல் பண்ணி வச்சுக்காதீங்க. உங்களோட மனசில் இந்த இரநூத்தி மூணு தான் இன்னைக்கு ஃபைனலு அப்படின்னு பண்ணி வச்சுக்காதீங்க. ஸோ அதை தாண்டி நம்ம வந்து எழுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு இதெல்லாமே வந்து நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். எழுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு க்ளூ நம்பர் கீழே மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், நம்ம வீடியோ வந்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட மைண்ட் செட்டுக்கு எந்த மாதிரி ஒரு க்ளூ நம்பர் கிடைக்குது அப்படின்றத பாருங்கள். க்ளூ நம்பருன்றது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு நம்பர் க்ளூ நம்பர். இந்த க்ளூ நம்பர் கிடைச்சிட்டாலே போதும், நம்ம வந்து இந்த சாட் இல்லை வேறு எந்த சாட்லேயாவது நம்ம வந்து சக்ஸஸ் ஆயிடலாம். சக்ஸஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சக்ஸஸ்க்கு என்ன ஒரு விதை, சக்ஸஸ் சக்ஸஸுக்கு போடக்கூடிய விதை எது தெரியுமா? நம்மளோட சிந்திக்கிற தன்மை. இது இதுதான் கிடையாது, லாட்ரியில் தான் கிடையாது, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா அட்வான்ஸ் லெவலில் நம்ம மூளைக்கு வேலை கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கண்டிப்பாக ஆயிடுவீங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் சக்ஸஸே ஆகலை அப்படின்னா சோர்ந்து போய் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. கண்டிப்பாக நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் வெற்றியாளர்களாக கண்டிப்பாக இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களோட வெற்றியை வந்து யாராலையுமே தடுக்கவே முடியாது. அப்படி வந்து அந்த மாதிரி வெற்றி கிடைக்கல அப்படின்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட வெற்றியை வந்து யாராலையுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே தடுத்து நிறுத்தவே முடியாது. ஒரு விஷயத்து மேலே நம்பிக்கை வச்சிங்கன்னா அதுக்கான ஒர்க்கை நீங்கள் கொடுக்கணும். ஹார்ட் ஒர்க் வந்து எடுத்து கொடுக்கணும். ஹார்ட் ஒர்க்குன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஹார்ட் ஒர்க்குன்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நாங்கள் நாளைக்கு கீழே வந்து ஏழு அது மறைஞ்சு போயிருக்கு. ஸோ அதை நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன். நாலுக்கு கீழே வந்து ஏழு. நம்ம போடக்கூடிய ஹார்ட் ஒர்க் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்றுருவீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வெற்றி இல்லாமல் இருக்கவே மாட்டீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டூக்கு ஃபார்ட்டி ஒன்னுக்கு ஃபிஃப்டி ஒன் மேட்சிங்கில் இருக்கக்கூடியது வந்து ச ஃபார்ட்டி ஒன்னுக்கு ஃபிஃப்டி ஒன் வந்து மேட்சிங்கில் இருக்கக்கூடியது அறுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? அறுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஜீரோ மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பதினைஞ்சு எழுபத்தி ஆறு. ஓகேங்களா? பதினஞ்சு எழுபத்தி ஆறு. இப்போ நம்ம இதிலேருந்து எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா ஐம்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு ரிப்பீட்டடாக வருது. ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சுன்ட்டேன், ஐம்பத்தி ஏழு எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு இதுவும் வந்து ரிப்பீட்டடாக வருது. ஸோ ஃபைனலாக கொடுக்கக்கூடியது வந்து இருபத்தி மூணு.
ஓகேங்களா? இருபத்தி மூணு நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டான கணிப்புன்னு பார்த்தீங்கன்னா இது மூணுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ த்ரீ டியாக ட்ரை பண்ணுறவங்க டூ ஜீரோ த்ரீ பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். Five seven six rummy sequence number four seven five இதை வந்து த்ரீ டியாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இம்பார்ட்டண்ட்டில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எண்கள் சில எண்கள் நான் சொல்லிட்டேன். ஸோ இன்றைக்கி ஆல் போர்டு ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன். ஸோ பர்சன்டேஜ்லாம் வேண்டாம், ஆறு அல்லது ஏழு. நாலுலேருந்து நம்ம சிங்கிள்ஸ் நாளைக்கு சிங்கிள் ஷாட் கொடுக்கலாம். இது ஒர்க் அவுட் ஆகுதா என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு நாளைக்கு நம்ம சிங்கிள் ஷாட்டாக கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் சொல்லிட்டேன். இன்னொரு ஒரு அறுபத்தி ரெண்டை நான் மறந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கமாண்டில் போடுறதுக்கு முன்னாடி நானே தெளிவாயிட்டேன். இந்த அறுபத்தி ரெண்டு. ஸோ அதுக்கு வந்து நைன் டூ டபுள் த்ரீ அப்படின்றது வருது. Nine two double three. So நம்ம டூ த்ரீயும் இங்கே ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். வேறு எங்கேயாவது நான் விட்டு இருந்தேன்னா தயவு செய்து கமாண்ட் செக்ஷனில் இதை தெரிவிங்க. இதை நீங்கள் விட்டுட்டீங்க, நாங்கள் அதை நோட் பண்ணோம், நாங்கள் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எடுத்து தரோன்னுட்டு. மெயினானது வந்து இப்படியும் ஒரு க்ளூ நம்பர் மார்க் பண்ணலாம் அப்படின்றத நான் இந்த விஷயத்தில் எடுத்து சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீரோ எயிட் த்ரீ, அதாவது நாலு நம்பருமே வந்து பொருந்தும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஜீரோ செவன் த்ரீ. ஓகேங்களா? எயிட் ஜீரோ செவன் த்ரீ ஆக்சுவலாக இதை தான் முதல்ல சொல்லியிருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஜீரோ எயிட் த்ரீ. ஓகேங்களா? நைன் ஜீரோ எயிட் த்ரீ இதை வந்து நம்ம க்ளூ நம்பர் வந்து ஸோ இதை வந்து மெயினாக வந்து ஓரளவுக்கு ஏதாவது ஒன்று கச்சிதமாக பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கிங்க. டபுள் நைன் சரி டபுள் ஃபோர் நைன் த்ரீ. ஓகேங்களா? டபுள் ஃபோர் நைன் த்ரீ. ஓகேங்களா? இங்கே கச்சிதமாக வந்து உங்களுக்கு மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மொத்தமே வந்து உங்களுக்கு அஞ்சு நம்பர்கள் தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அஞ்சு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த அஞ்சு நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நினைப்போம். நல்லது நம்ம நினைக்கிறோம், நல்லது கண்டிப்பாக நினைக்கும், நடக்கும். நீங்கள் வந்து உங்களை மட்டுமே நம்புங்க, பாசிட்டிவாக யோசிங்க. எந்த விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் பாசிட்டிவாக யோசிங்க. நல்லது. நன்றி.